மண்டல தளபதி அவர்களுக்கும் கோட்ட தளபதி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய படைத்தளபதிகள், படைத்தளபதிகள் பொறுப்பு மற்றும் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய இன்றைய கவாத்து வரலாற்று சிறப்பு மிக்கதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனெனில் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் பண்ணல, இந்த பரேடில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பெரும் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த கவாத்து. அதில் முதலாவதாக பன்னெண்டு ஆண்டுகள் பணி செய்து இன்றைய தினம் பணி நிறைவு பெறுகின்ற அண்ணாநகர் குழுமத்தினுடைய S L section leader K Radhakrishnan அவர்களுக்கு நம்முடைய மண்டல தளபதி அவர்கள் சான்றிதழ் வழங்கி கௌரவப்படுத்த உள்ளார்.
சார் சரி.
அடுத்ததாக
காலை வணக்கம்.
கவனிங்க.
அனைவருக்கும் நான் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் அண்ணாநகர் பணிமனையில் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பணிபுரிந்தேன். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் ஊர்காவல் படையில் சேர்ந்து பத்தாண்டுகளாக அந்த பணியை நிறைவு செய்திருக்கிறேன். என்னை இந்த பணி நிறைவு விழாவில் என்னை பாராட்டி கௌரவித்த மேற்கு மண்டல மேற்கு மண்டல தளபதி ஐயா அவர்களுக்கும், கோட்ட தளபதி ஐயா அவர்களுக்கும், படைத்தளபதி திரு கலையழகன் சார் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த
படைத்தளபதி நன்றிகள்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்து சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
யூஸ்வலாக இந்த ரிட்டையர்மெண்ட் ஆனால இந்த டூ தௌசண்ட் நைன்லேருந்து அந்த மோதிரம் போட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு கல்ச்சரே நம்ம தான் ஆரம்பித்தோம். ரிட்டையர்மெண்ட் ஏபிசி அண்ட் எபோ ஆஃபீஸருக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேருக்கு மோதிரம் போட்டிருக்கோம், கோல்டு மோதிரம் மினிமம். ஸோ தங்கம் விற்கிற விலைக்கு வந்து முடியாதனால வெளியில் போடுறோம். அட்லீஸ்ட் அதே பெருமையாக இருக்குது. அதுவே ஒரு பெருமையாக என்ன சொல்கிறோம்னா, இது வந்து தமிழ்நாடு லெவல்லே வந்து பெருசாக ஒன்றும் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. நம்ம வந்து அது அந்த அவங்க பணியை சிறப்பாக வந்து எடுத்து எல்லாருக்கும் தெரிவிக்கணுன்ற பட்சத்தில் அதை ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம். Thanks for our support. எங்கள் ஆஃபீஸர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு thank you.
Thank you.